ஹாய் காய்ஸ், இது எஸ் அகாடமி காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். தொடர்ந்து வந்து எஸ்எஸ்சிக்கான வீடியோஸ் வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாட்டிக் வீடியோஸ் வந்து நிறைய டாபிக் போயிட்டுருக்கு. இன்றைக்கி பார்க்கக்கூடிய வீடியோஸில் இப்போ வர வீடியோஸ் எல்லாமே வந்துட்டு கொஸ்டின் வித் ஆன்சர் இந்த பேஸில் தான் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா FOUNDER அண்ட் ENTERTAINMENT, அதாவது ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்தை சார்ந்த சில கேள்விகளும் பொழுதுபோக்கு விஷயங்கள் இது சம்மந்தப்பட்ட சில கேள்விகளும் தான் இந்த வீடியோஸில் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. சரிங்களா? இப்போ நெக்ஸ்ட் ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். Dash is the founder of Facebook. Facebook அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இதோட ஃபவுண்டர் யாருன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதனுடைய நிறுவனர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதனோட நிறுவனர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க் ஜூக்கர்பெர்க் என்பது தான் சரியான விடை. சரிங்களா? Next, Google was founded in 1998 by Larry Page and dash கொடுத்துருக்காங்க. என்னன்னா கூகுள் 1998இல் லாரி பேஜ் மற்றும் இன்னொருத்தரும் கூட சேர்ந்திருக்காங்க ஆகியோரால் நிறுவப்பட்டது. அப்போ இன்னொருத்தர் யார், லாரி பேஜோடு சேர்ந்து இன்னொருத்தர் யார், அந்த நபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செர்கே பிரின் என்பது தான் சரியானது. இது இவரோட சேர்ந்து தான் இந்த நிறுவனம் வந்துட்டு நிறுவப்பட்டது. சரிங்களா? Next, who is the founder of biotech Indian company called Biocon? அதாவது பயோகான் என்ற பயோடெக் இந்திய நிறுவனத்தோட நிறுவனர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதற்கான சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா கிரண் மஜும்தார் ஷா. கிரண் மஜும்தார் ஷா என்பது தான் சரியான விடை. Next, who among the following founded the Bombay Stock Exchange? பின்வருவனவற்றுள் மும்பை பங்கு சந்தை நிறுவனத்தை நிறுவியவர் யார்? அதாவது மும்பை பங்கு சந்தையை நிறுவியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா Premchand Raichand. Premchand Raichand. Next, who among the following is the co-founder of Twitter? அதாவது பின்வருவனவற்றுள் ட்விட்டர் இணையோட நிறுவனர் யார், ட்விட்டரோட இணை நிறுவனர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜாக் டோர்சி. ஜாக் டோர்சி என்பது தான் ட்விட்டரோட அந்த இணையத்தோட நிறுவனர். Next, who among the following invented the aeroplane? எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். பின் வருவனவற்றுள் விமானத்தை கண்டுபிடித்தவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. விமானத்தை கண்டுபிடித்தவர் யார் பார்த்தீங்கன்னா ஆர்வில் மற்றும் வில்பர் என்ற ரைட் சகோதரர்கள்னு சொல்லுவாங்க. அவங்க ஆர்வில் மற்றும் Wilbur.
Next, select the correctly matched pair of names, the company and its founder. அதாவது நிறுவனம் மற்றும் அதன் நிறுவியவரின் சரியான பொருந்திய ஜோடி பெயர்களை தேர்ந்தெடுக்கவும்னு சொல்லியிருக்காங்க. இது சரியான ஜோடி, கரெக்டான ஜோடி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விப்ரோ. விப்ரோ அதற்கு சரியான பொருந்தி வரக்கூடிய நிறுவனம், நிறுவனர் அப்படின்னு எதுன்னு பார்த்தீங்கன்னா விப்ரோவும் முகமது ஷாஹிம் பிரேம்ஜி என்பது தான். இந்த ஜோடி மட்டும்தான் சரியானது. சரிங்களா? Next, Jeff Bezos is the CEO of, அதாவது ஜெஃப் பெசோஸ் என்பவர் தலைமை நிர்வாக அதிகாரி யார்? இந்த நிறுவனத்தோட தலைமை அதிகார நிர்வாகி யார் அப்படின்னு சொல்லி, நிர்வாக அதிகாரின்னு யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமேசான். தலைமை நிர்வாக அதிகாரி எதற்குன்னு பார்த்தீங்கன்னா அமேசானோட தலைமை அதிகாரி தான், சிஇஓ தான் அவர். சரிங்களா? Which of the following was invented by Walter Hunt? பின் வருவனவற்றுள் வால்டர் ஹண்ட் இதை கண்டுபிடித்தது எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேஃப்டி பின்னு. சேஃப்டி பின் இருக்கு இல்லையா, இந்த சேஃப்டி பின்னை கண்டுபிடித்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா வால்டர் ஹண்ட் என்ற நிறுவனம். சரிங்களா? Next, which of the following India film makers was given the title of Ambassador of Interlaken in 2011 at Switzerland? பின்வருவனவற்றுள் இந்திய திரைப்பட தயாரிப்பாளர்களில் யாருக்கு 2011இல் சுவிட்சர்லாந்தில் இன்டர்லேக்கனின் தூதர் என்ற பட்டம் வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா யாஷ் சோஹர், யாஷ் சோப்ரா, சாரி, யாஷ் சோப்ரா இவருக்கு தான் வந்துட்டு வழங்கப்பட்டது. சரிங்களா? Next, who is the director of film PM Narendra Modi? அதாவது PM Narendra Modi படத்தோட இயக்குனர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா உமங் குமார். உமங் குமார் என்பது தான் இதற்கு சரியான விடை. Next, which ad film maker also played a role in the historical film Gandhi? வரலாற்று படமான காந்தியில் எந்த விளம்பர தயாரிப்பாளரும் ஒரு பாத்திரத்தில் நடித்துள்ளார்? ஒரு விளம்பர தயாரிப்பாளர் ஒரு பாத்திரத்தில் நடித்துள்ளார் இந்த காந்தின்ற படத்தில். அது யாருன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலிக் பதம்சி. அலிக் பதம்சி என்பது தான் சரியானது.
Next, a character in the Hindi feature film Three Idiots was inspired by dash, an engineer based in Ladakh. அதாவது த்ரீ இடியட்ஸ் என்ற இந்தி திரைப்படத்தில் ஒரு கதாபாத்திரம் லடாக்கை சேர்ந்தது டேஷ் என்ற பொறியாளரால் ஈர்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோனம் வாங்சுக். சோனம் வாங்சுக் என்பவரால் ஈர்க்கப்பட்டது. Next, which was India's first full length talkie film? அதாவது இந்தியாவில் முழு நீள பேசும் படம் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முழு நீள பேசும் படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆலம் ஆரா. ஆலம் ஆரா என்பதுதான் முழு நீள பேசும் படமாக கருதப்படுகிறது. Next, the movie Pather Panchali is directed by. அதாவது பதேர் பதஞ்சலி திரைப்படத்தை இயக்கியவர் யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. இதோட இயக்கிய இயக்குனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சத்யஜித் ரே. சத்யஜித் ரே என்பது தான் சரியானது. Next, who is the manufacturer of favourite drink Rooh Afza made from the fruits? அதாவது ரூக் அப்சா தயாரித்த பிடித்த பானத்தின் உற்பத்தியாளர் யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. பழங்களிலிருந்து தயாரிக்கக்கூடிய அந்த ரூக் அப்சா என்ற அந்த தயாரித்ததோட பானத்தோட உற்பத்தியாளர் யாருன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதோட உற்பத்தியாளர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹம்சாத் ஆய்வங்கல், இந்தியாவை சேர்ந்தவர். சரிங்களா? அம்சாத் ஆய்வங்கல் என்பவர் இந்தியாவை சேர்ந்தவர். Next, which of the following films is set in the backdrop of the India China War of 1962? அதாவது பின்வரும் படங்களில் எது 1962ஆம் ஆண்டில் இந்திய சீன போரின் பின்னணியில் அமைக்கப்பட்டது? இந்திய சீன போரோட பின்னணியில் அமைக்கப்பட்ட 1962இல் வெளிவந்த படம் எதுன்னு கேட்குறாங்க. அதனுடைய படத்தோட பேர் ஹகீகத். ஹகீகத் என்பது தான் சரியானது. Next, the Indian movie star Rahul Bose was associated with dash sports of India. இந்திய திரைப்பட நட்சத்திரம் ராகுல் போஸ் டேஷ் ஸ்போர்ட்ஸ் ஆஃப் இந்தியாவுடன் தொடர்புடையவர். அவர் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எந்த விளையாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரக்பி விளையாட்டுடன் தொடர்புடையவர்.
Next, the film Hasrat Ke Khiladi is based on a short story by, அதாவது ஹஸ்ரத் கே கிலாடியோட படம் அதனுடைய சிறுகதை எதை அடிப்படையாக கொண்டது? இந்த படம் வந்து எதோட அடிப்படையாக கொண்டதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இது எதை அடிப்படையாக கொண்டது பார்த்தீங்கன்னா முன்ஷி பிரேம்சந்த், முன்ஷி பிரேம்சந்த் இவருடைய தான் அடிப்படையாக கொண்டது. சரிங்களா? Next, Members of Parliament Local Area Development Scheme, அதாவது MPLLDAS என்று சொல்லக்கூடிய Members of Parliament Local Area Development is introduced in December. அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளூர் தொகுதி மேம்பாட்டு திட்டம் டிசம்பரில் எப்பொழுது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா? இதுக்கு சரியான விடை 2014ஆ, 1991ஆ, இல்லை 2004ஆ, இல்லை 1993ஆ என்பதை கமெண்ட்டில் வந்துட்டு சொல்லுங்கள். தொடர்ந்து வந்து வீடியோஸ் பார்த்துட்டு வாங்க. நிறைய படிக்க வேண்டியது நிறைய இருக்குது. ஷார்ட் பீரியடில் படித்தாலும் நம்ம வந்துட்டு தேடி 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 கண்டுபிடிச்சி நிறைய விஷயங்கள் தொடர்ந்து படிச்சுட்டு வந்துகிட்டே இருக்கோம். எஸ் அகாடமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வீடியோஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.